இந்த உலகத்துல ஒரு விகாரமான காட்சியை பார்க்குறீங்க, ஒரு விபத்தை பார்க்குறீங்க, சாலை விபத்தை பார்க்குறீங்க இல்லையா, அல்லது ஒரு தீ விபத்தை பார்க்குறீங்க. அப்ப நாம் என்ன சொல்லுவோம்? எவ்வளவு கோரமான காட்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன கற்றுத் தந்தாங்க தெரியுமா? இந்த உலகத்துல நீங்கள் பார்க்கிற எந்த காட்சியானாலும் சரி, அதை விட பயங்கரமான காட்சி கபரு தான் சொன்னாங்க. மா ரஅய்து மன்லரன் கத்து இல்லா வல் கப்ரு அஃலஉ மின்ஹு. எவ்வளவு பயங்கரமான காட்சியை நான் கண்டாலும் கபருடைய காட்சி தான் இது எல்லாவற்றையும் விட எனக்கு பயங்கரமானதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அதை விட்டு மறைச்சிருக்கிறான். கபருடைய அந்த காட்சி நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த காட்சி அங்க நடக்கிறது தெரிஞ்சதுன்னு சொன்னா இந்த சாலை விபத்து உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்க நடக்கிறது தெரிந்தா இந்த தீ விபத்து, இந்த வெள்ளம், இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப எந்த காட்சியை நீங்கள் கண்டாலும் அதை விட இதெல்லாம் லேசுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சொன்னாங்க, இந்த கபர் இருக்கிறது அவ்வளவு மனாசிலில் ஆஹிரா, மறுமையின் வீடுகளில் முதல் வீடு. ஃபஇன் நஜா மின்ஹு, ஒரு மனிதன் கபர்ல தப்பிச்சுட்டான் வைங்க, ஃபமா பஅதஹு ஐசரு மின், அதுக்கு பின்னால் உள்ள எல்லாமே லேசு, தப்பிச்சிருவான். கபர்ல ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னு சொன்னா இல்லம் எஞ்சு மின்ஹு, கபர்ல தப்பல்லங்க, கபர்ல மாட்டிக்கிட்டான், ஃபமா பஅதஹு அஷத்து மின், பின்னால் வரக்கூடிய எல்லாமே கஷ்டம்தான் சொன்னான். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு அற்பமானது. சஹாபா பெருமக்கள் இல்லையா, அதை நினைச்சுதான் கவலைப்படுவாங்க. அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் மையத்தை கண்டா, யாராவது மௌத்தா போனதை கண்டா அந்த மையத்தை பார்த்து சொல்லுவாங்களா, உன் இடத்துல நான் இருந்திருக்க வேண்டுமேன்னு சொல்லுவாங்களா? நம்ம யாராவது அப்படி நினைப்போமா? அவருடைய மனைவி கேட்டாங்க, உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹா, என்னங்க ஒருத்தர் மௌத்தா போறதை பார்த்தா அந்த இடத்துல நான் இருந்திருக்க வேண்டுமேன்னு சொல்றீங்களேன்னு சொல்லி. இல்லம்மா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் இது குழப்பங்களுடைய உலகம். அவர் வாழ்ந்த காலம் நிம்மதியான காலம். அன்னைக்கு சொல்றாரு, இது குழப்பங்களுடைய உலகம். ஈமான் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. காலையில முஸ்லீமா இருப்பான், மாலையில ஈமான் இல்லாம போயிடுவான். மாலையில முஸ்லீமா இருப்பான், காலையில ஈமான் இல்லாம போயிடுவான். உலகத்தை விட்டும் போன ஒரு ஈமானோடு போயிட்டாரு. எனவே இந்த இடத்துல நான் இருந்தா என் ஈமானோடு போயிருப்பானே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் அவர்கள் இந்த உலகத்தை பார்த்தாங்க. அருமையானவர்களே, அந்த காலத்துல ஜுஹுது, உலகப்பற்றின்மை அப்படிங்கிற பேர்ல கிதாபுகள் எழுதுவாங்க. அன்னைக்கு மஜ்லிசுகள்ல அது வாசிக்கப்படும். மஜ்லிசுகள்ல உலகப்பற்றின்மை. இன்னைக்கு பயான் அப்படின்னாலே ரொம்ப ஆழமா பேசணும், அரசியல் பேசணும், அதை பேசணும், இதான் பயான். பயான்ங்கிறது உபதேசம் தாங்க. பயான் உபதேசம் தான். ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வாரம் ஜும்மா பயான் நிகழ்த்துறாங்க. ஜும்மா பயான்ல என்ன பேசுறாங்க? இக்தரபத்தி ஸாஆ, உலகம் அழிய போகுது. ஒன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. மக்களே, உலக அழிவு காலம் நெருங்கி விட்டது, மௌத்துக்கு தயாராகுங்கள் அப்படின்னு பேசிட்டு உட்கார்ந்துட்டாங்க. அடுத்த வாரம் ஜும்மா வந்தது. அடுத்த வாரமும் அதே தான், இக்தரபத்தி ஸாஅ வன்ஷக்கல் கமர், மறுமை நெருங்கி விட்டது, உலகம் முடிய போகுது, தயாராயிருங்க. இப்ப மரணத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசுவதையெல்லாம் அவங்க சங்கடப்படவே மாட்டாங்க. அந்த காலத்துல உலகப்பற்றின்மை அப்படின்னு சொல்லி கிதாபுகள் எழுதுவாங்க, அதை மஜ்லிஸுகள்ல வாசிப்பாங்க. அபுல் அத்தாஹியா என்று ஒரு பெரிய கவிஞர் இருந்தார். ஒரு பெரிய கவிஞர், பாடகர் அவர். அவர் தன்னுடைய வீட்டு முகட்டுல எழுதி வச்சிருந்தார். வீட்டினுடைய முகட்டுல எழுதி வச்சிருந்தார். எதுக்காண்டி வீட்டு முகட்டுல எழுதியிருந்தாருன்னா, அப்படி படுத்திருக்கும் போது டெய்லி அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். நாமெல்லாம் அதை கண்டிப்பாக எழுதி வைக்கணும். அவர் படுத்தா அதை படிக்கணும்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதை என்ன? அதத்மஉ அன் துஹ்லத லா அபாலக். என்ன அபுல் அத்தாஹியா, உலகத்துல நிரந்தரமாக இருப்போம் என்று கருதுகிறாயா? உனக்கு தந்தை இல்லாமல் போகட்டும். இது அரபு கவிதையினுடைய ஒரு வழிமுறை. அதத்மஉ அன் துஹ்லத் வலா அபாலக, உலகத்தில் நிரந்தரமாக இருக்கலாம் என்று எண்ணுகிறாயா? உனக்கு தந்தை இல்லாமல் போகட்டும். அமின் தமினல் மனியத்தி அன் தனாலஹா, என்ன மரணம் உனக்கு வராமல் போய்விடும், மரணம் உனக்கு வராது என்று பயமில்லாமல் இருக்கிறாயா? மரணம் வராமல் போய்விடும் என்று கருதுகிறாயா நீ? சொன்னாரு, அம்மா வல்லாஹி இன்னலஹா ரசூலன், அல்லாஹ் மரணத்துக்குன்னு ஒரு தூதரை வச்சிருக்கிறான், ஒரு மலக்க வச்சிருக்கிறாங்கிறார். மரணத்துக்கு என்று ஒரு அல்லாஹ் ஒரு தூதரை வச்சிருக்கிறான். வ உக்ஸிமு லவ் அதா கமா அகாலஹா, அந்த மரண தூதர் வந்தால் அவர் தன்னுடைய முடிவை கேன்சல் பண்ண மாட்டார், வாபஸ் வாங்க மாட்டார். உலகத்துல எந்த ஒப்பந்தமும் வாபஸ் வாங்கலாம் இல்லையா? ஒரு பயணத்தை முடிஞ்சு முடிவு செஞ்சுட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ணலாம். எல்லா முடிவுகளும் உலகத்துல மாற்றத்திற்குரியது. சொல்றாரு, மரணத்திற்கு ஒரு தூதர் இருக்கிறாரு, அவர் உன்னிடத்துல வந்து விட்டால் அவர் ஒருபோதும் வாபஸ் வாங்க மாட்டார். வந்தா ரூ உயிரை வாங்கிட்டு தான் அவர் போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுத்த வரிகள்ல சொல்றாரு. தன்னைத்தானே அவர் பார்த்து சொல்றாரு, உன்னை கபர்ல வச்சு மண்ணெல்லாம் அள்ளி போடுற மாதிரி எண்ணிக்கை, கபர்ல உன்னை வைக்கப்படுது, உன் மீது மண் அள்ளி போடப்படுது, உன் சொத்துக்களை எல்லாம் உன் பிள்ளைகள் பிரித்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உலகத்தில் நீ விட்டு செல்வதெல்லாம் உன்னுடைய அமல்களை மட்டும்தான் சொல்லி இது அவர் டெய்லி படிப்பார். படிச்சுக்கிட்டே தான் என்னங்க அவர் இருப்பார். மரண சிந்தனைக்காக அக்காலத்து மக்கள் இப்படி எல்லாம் செஞ்ச.